நடிகை mahalakshmi மற்றும் இயக்குனரான ரவீந்தர் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இப்போ விவாகரத்து நடக்க போகுது அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கிற மாதிரி ரவீந்தர் சொல்லியிருக்க இந்த ஒரு விஷயம் தான் இன்னைக்கு சோசியல் மீடியா பக்கத்துல பேசும் பொருளா மாறி இருக்கு. அது என்ன அப்படிங்கறத பத்தி இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம்.
பிரபல தயாரிப்பாளர் அப்படின்னாலே நமக்கு ravindar chandrasekaran நல்லாவே தெரியும். சின்னத்திரை நடிகை அப்படின்னா மகாலட்சுமின்னு தெரியும். இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சு நிறைய சர்ச்சைக்குரிய விஷயங்களை அடிபட்டதும் இன்னைக்கு வழக்கமா தான் இருந்துட்டு இருக்கு. mahalakshmi முதல் முதலா சன் மியூசிக்ல ஆங்கரா தான் இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. அது மூலமா ரொம்பவே ஃபெமிலியர் ஆனாங்க. இதை தொடர்ந்து அனில் அப்படிங்கிறவரை மேரேஜ் பண்ணிக்கிட்டு சின்ன திரையில இருந்து கொஞ்ச நாள் அப்படியே பிரேக் எடுத்தாங்க. Because அவங்களுக்குன்னு ஒரு மகன் பிறந்திருந்தான். சோ அவன் வளர்ற வரைக்கும் எல்லாத்துலயும் பிரேக் எடுத்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேல திருப்பியும் சின்ன திரையில ரீ என்ட்ரி கொடுத்தாங்க. மீண்டும் ஆக்டிங்ல இன்ட்ரெஸ்ட் காமிச்ச அந்த ஒரு பர்சன் கணவர் அனிலோட என்ன பிரச்சனை அப்படிங்கறதெல்லாம் தெரியாது. திடீர்னு பார்த்தா டிவோர்ஸ் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை வெளியிட்டாங்க. அது மட்டும் இல்லாம சீரியல் நடிகரான ஈஸ்வரனை கொஞ்சம் நெருக்கமா இவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த ஈஸ்வரனோட மனைவி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விவகாரமா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்குமே mahalakshmi போயிட்டு வந்தாங்க. ஒரு கட்டத்துல ஈஸ்வரனோட மனைவி இனிமே நான் உன் கூட இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த சர்ச்சையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கள்ளக்காதலை பத்தி நிறைய பேர் நிறைய விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்படியே அமைதியா இருந்த mahalakshmi திடீர்னு பார்த்தா பிரபலமான தயாரிப்பாளர் ravindar chandrasekaran mahalakshmi திடீர்னு திருப்பதியில போயிட்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இதை பார்த்த எல்லாருமே என்ன கேட்டாங்கன்னா, பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரிலாம் mahalakshmi பண்ணிக்கிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் விமர்சனங்கள் அவங்க மேல தெளிக்கப்பட்டதா இருந்துச்சு. இந்த மாதிரி நெட்டிசன்கள்லாம் பல பேர் பல விதமா பேசிட்டு இருந்த எதையுமே இவங்க கன்சிடரே பண்ணவே இல்லை. எவ்வளவு ட்ரோல் செஞ்சாலும் அதை பத்தி பெருசா ரியாக்ட் பண்ணாம அவங்களோட காதல் திருமணத்தை ரொம்பவே அழகா கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ரவீந்திரனும் சரி மகாவும் சரி திருமணமாகி இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு வருஷங்கள் ஆன பின்னருமே அவங்க ஏதாவது ஒரு சேடா ஒரு ஸ்டேட்டஸ் போட்டுட்டாங்க இல்ல ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி சொல்ல வராங்க அப்படின்னா உடனே சுத்தி இருக்கவங்க எல்லாருமே என்ன சொல்லிடுவாங்க, இவங்களுக்குள்ள வந்து கண்டிப்பா டிவோர்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்க. அது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கிற வகையில தான் இப்போ ரவீந்தர் அவர்களும் அப்பப்ப ஒரு சில போஸ்டும் போட்டுட்டு இருக்காரு. ஆனா இப்ப ரீசெண்டா ரவீந்தர் என்ன பண்ணிருக்காருன்னா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வந்து அவரோட பழைய ஒரு போட்டோவை போட்டுட்டு அதுல ஒரு கேப்ஷன் வச்சிருந்திருக்காரு. எனக்குள்ள என்னையே மிஸ் பண்றது போல எனக்கு மோசமான உணர்வு அப்பப்ப ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி. இதை பார்த்த நிறைய பேர் என்ன கேக்குறாங்கன்னா, ஒருவேளை உங்களுக்குள்ள விவாகரத்து ஆயிடுதா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு ரவீந்தர், எனக்கு இப்ப இருக்க மிகப்பெரிய சொத்து என்னோட உலகம் அப்படின்னா அது mahalakshmi மட்டும்தான். அதனால நீங்க கடினமா பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க, எப்போதும் mahalakshmi என் கூடயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க நினைக்கிறது மட்டும் எப்பவுமே நடக்காது, அது சாத்தியமும் இல்ல அப்படிங்கிற மாதிரி சூப்பராவே பதிலடி கொடுத்திருந்திருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ இவங்க ரெண்டு பேரோட கல்யாணம் போலி கல்யாணமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் நிறைய நெடிசன்கள் இப்ப வந்துட்டு இருக்கு. ஆனா வரிசையா அது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுத்துக்கிட்டு தான் அவங்க வாழ்க்கையை ரொம்ப அழகா மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்டை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.